இப்போதான் சீசன் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. ஆனா தொண்ணூத்தி அஞ்சு ஆட்டங்கள் பார்க்க போற மக்களே. தொண்ணூத்தி அஞ்சாவது போட்டியில முதல் ரெய்டுக்கு மனிந்தர் உள்ள இறங்கி இருக்காரு. ஹரியானாவா பெங்கால் வாரியர்ஸான இந்த நாற்பது நிமிஷங்கள் முடிவு செய்ய போகுது. நூத்தி அஞ்சு ரைட் பாயிண்ட்ஸ், ஒன்பது போட்டிகள்ல ஆறு சூப்பர் டென். ஆனா இங்க மொத எடுத்த உடனே ரைடர் அவுட்ன்றதான் பதில்.
Raider out. One point, Haryana Steelers.
Gautham மற்றும் விஷ்ணு Hariharan commentary பாக்ஸ்ல. வணக்கம் விஷ்ணு.
வணக்கம் கௌதம். முதல் ரேடிலேயே பாயிண்ட் எடுக்காம பெங்கால் வாரியர்ஸோட ஸ்டார் ரேடர் மணிந்தர் சிங் பெஞ்சில். மணிந்தர் சிங்குக்கு நல்ல ரெக்கார்டு இருக்கு ஹரியானாவுக்கு எதிராக. ஆனா பெங்கால் வாரியர்ஸுக்கு அந்த நல்ல ரெக்கார்டு இல்ல. செமையான டாக்கிளுங்க ஜெர்சி நம்பர் டுவெல் போட்டிருக்கிற மோஹித் நந்தல் மறுபடியும் கை ஓங்கி இருக்கு.
Raider out. One point, Bengal Warriors.
இந்த முறை நாங்களும் Defence, எங்க கிட்டயும் சீப் இருக்கு, நாங்களும் சீவுவோம் அப்படின்ட்டு சிவம் பட்டாரேவ ஜஸ்கீரத் சிங் மடக்கி இருக்காரு. உடனடியா ஸ்ரீகாந்த் Jadhav அந்த ஒரு சப்போர்ட்டும் கொடுத்திருந்தார்.
Substitution, Haryana Steelers.
இப்போதைக்கு நிதின் அனுப்பிச்சிருக்காங்க. சோ அவங்க சைட்ல அந்த ஒர்க் லோட்ல கிளியரா இருக்காங்க. மணிந்தர் உள்ளே இருந்தாலும் ஆஹா போனஸ் அண்ட் டச்சா இல்ல வெறும் டச்சான்னு பார்க்கணும். உடனே வந்து டிஃபெண்டர் கையை பாக்குறாரு, என்னடா கை வழுக்குது அப்படின்ட்டு கையை தான் பார்த்துட்டே போறாரு.
Raider out.
தப்பட்டுன்னு ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
One point, Haryana Steelers.
இந்த வாட்டி மோஹித் அதாவது ஆங்கிள் ஹோல் போட நினைக்கும் போது கை வழுக்கி அந்த பாயிண்டோட போகிறது ரேடர்.
Raider safe.
ரேடர் பாயிண்ட் எடுத்தே ஆகணும், அட்லீஸ்ட் அந்த போனஸையாவது எடுக்கணும். அண்ட் இந்த சமயம் ஜஸ்கீரட்டோட அற்புதமான முயற்சி அங்க இருந்தாலும் சப்போர்ட் சரியான நேரத்தில் வரல. பாயிண்டோட போவது சித்தார்த் தேசாய்.
Raider safe. One point, Haryana Steelers.
டூஆடையில point ரேடருக்கு.
Maninder இங்க ஐயா போனஸா டச் இருக்கே, மோஹித் நந்தல் கைகள்ல டச் இருக்கே, அது போதுமேப்பா, சூப்பர்மா.
Number twelve out. One point, Bengal Warriors.
இந்த ஆட்டத்தை பொறுத்தளவு ரெண்டு ஒன்னு in favour of Maninder Singh. உங்களுக்கு இன்னும் அடுத்த ஒரு இருபத்தி எட்டு நிமிஷம் நீங்க வந்து ரிவ்யூ இல்லாம ஆடணும். எஸ்பெஷலி கிரன்ச் சிச்சுவேஷனுக்கு இந்த மேட்ச் போச்சுன்னா ரிவ்யூ இல்லைன்னா அது ஒரு பெரிய இழப்பு. ஜஸ்கீரட் சிங் மேல இங்க டச் வந்திருக்கு. Haryana Steelers control எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
Number thirteen out. One point, Haryana Steelers.
அட அதெல்லாத்தையும் விடுங்க. நேத்து பட்னா பைரேட்ஸ்க்கு என்னங்க ஆச்சு? கடைசி நிமிஷம் வரைக்கும் போனஸ் இருந்ததுனாலதான் நீங்க காப்பாத்த முடிஞ்சுது. மேட்ச்ல ஒரு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, இல்லைன்னா என்ன இருந்திருக்கும்?
கடைசி ஐந்து ரேடுகளில் ஐந்து புள்ளிகள் எடுத்து பெங்கால் வாரியர்ஸுக்கு முக்கியமான நம்பிக்கையும் கொடுத்திருக்கார். போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு, எடுப்பாரா? போனஸ் எடுக்கிற சமயத்துல ஆங்கிள் ஹோல்டு போட்டு மடக்கி இருக்காங்க. முக்கியமான ஒரு ரேடரை பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு ஹரியானா stealers.
Raider out. One point, Haryana Steelers.
Nitin Kumar முதல் முறை ஆட்டத்தில் அவுட் ஆறார்.
எப்படிங்க தலையில அப்படிப்பட்ட ஒரு கட்டை போட்டுக்கிட்டு இப்படி போய் மோதுறாரு மோஹித் நந்தல் அண்ட் நவீன் குண்டோ.
Substitution, Bengal Warriors.
அடேங்க அப்பா, சூப்பர் டாக்கிள். என்னப்பா சுலபமா பாயிண்ட் கொடுப்பீங்களா இல்ல எடுப்பீங்களா? எடுத்தா ரெண்டு பாயிண்ட். எஸ்கேப் ஆறதுக்கு எல்லா வேலையும் சிவம் பட்டாரே செஞ்சு காட்டுற. என்ன மாதிரி ஜம்புங்க, ஐயோ இதுல பக்கத்துல வந்தவர் கொடுத்திருந்தா கூட பரவாயில்லைங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆன சுபம் ஷிண்டே கொடுக்கறது அநியாயமா இருக்கு.
One point, Haryana Steelers, number sixty-nine out.
Jersey மாத்தி போட்டிருந்தா நிச்சயமா ரெண்டு பாயிண்ட் வந்திருக்கும். ஏன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் சூப்பர் டேக்கிள் கலக்குவாங்க. பெங்கால்னால அது செய்ய முடியல.
Substitution, Bengal Warriors.
ஸ்மித்தின்னு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் தூக்கிட்டோம்னா மனிதர் தூக்குறாரு பாருங்க இப்போ, அந்த மாதிரி தூக்கிட்டோம்னா நிச்சயமா நமக்கு பயங்கர Confidence கிடைக்கும் அப்படின்றாங்க.
Raider save. Bonus plus two points.
என்ன ரைடுங்க இது?
Bonus plus two points, Haryana Steelers.
Bonus plus two, super raid, multiple points எடுத்து கொடுத்திருக்காரு.
Number three and one out.
ஆல் அவுட்ல இருந்தும் காப்பாத்திருக்காரு. அடிபட்டிருக்கவருக்குங்க, மனிதருக்கு அடிபட்டிருந்தாலும் அந்த பாயிண்ட் எவ்வளவு கெத்தா போறாரு பாருங்க.
ரெண்டு பக்கத்துலயும் கண்ணுல இந்த பக்கமும் அந்த பக்கமும் இப்போதைக்கு பேண்டேஜோட வர போறாரு. என்ன கேம் இதுதாங்க மனிதர். ஏன் மனிதர் உள்ள இருக்கணும்னா இதுதான் காரணம். ஒரே ரைடு மூணு பாயிண்ட் ஆல் அவுட்ல இருந்து தூக்கி இருக்கார் டீமை.
Substitution, Bengal Warriors. Number nine out, twenty-two in.
Naveen good கிட்ட பதிலே கிடையாது, தூக்கிட்டு போயிட்டார் Mid லைனை தாண்டி. அதுதாங்க வெயிட்.
இந்த முறை என்ன அப்ரோச்சா இருக்கும் போது சிவம் பதாரே உள்ள வந்து பாயிண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுவாரா இல்ல எம்டி ரேட் போட்டு போவாரா? டேஷ் பண்ணிருக்காரு வைபவ் கர்ஜே.
Raider out.
அற்புதம் tackle point.
Super tackle.
Bengal வாரியர்ஸோட ஒரு resurgence நம்ம இங்க பாக்குறோம்.
Two points, Bengal Warriors.
கர்ஜிக்கும் கர்ஜே. வாவ், ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்த்திருக்காரு இந்த இடத்துல. இரண்டு புள்ளிகள் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. பெங்கால் வாரியர்ஸ் மேல இன்னைக்கு நான் வச்சிருக்கிற நம்பிக்கையை காப்பாத்துறாங்கன்னு சொல்லலாம். ஸ்ரீகாந்த் ஜாதவ் உள்ள வந்தது ஒரு லக்கி சாமுன்னு நினைக்கிறேன். இந்த ஃபோர் ஃபைவ் டிப்ல பட்னா முப்பத்தி ஏழு, பெங்கால் முப்பது, you Mumbai இருபத்தி எட்டு. அந்த முப்பதுக்கு இவர் ஒரு நிச்சயமா காரணமா இருப்பார் ஸ்ரீகாந்த் ஜாதவ்.
ஆனா இதுல எல்லா நம்பர்ஸும் வந்து ரொம்ப மாடரேட் தான். அதுல மாடரேட்ல கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு தான் சொல்லும். அந்த நாலு அஞ்சு டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது எல்லா ரேடர்ஸுக்கும் ஒரு தலைவலிங்க. இந்த சீசன் அதுதான் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கு. பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ்னாலையும் அதை ஃபிகர் அவுட் பண்ண முடியல. எப்படிதான் பாயிண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாம தவிச்சிருக்காங்க.
Do or die, Bengal Warriors.
எக்ஸாக்டா இப்ப அந்த மாதிரி ஒரு ஏரியால ஒரு டூ ஆர் டை வேற. அப்ப இவரு சாதா சுறாவா இல்ல சூப்பர் சுறாவான்னு பாயிண்ட் எடுத்தா தெரிஞ்சிடும். ஸ்ரீகாந்த் ஜாதவ் நான் சுறான்னு நம்புறேன். அதனாலதான் அந்த கார்னர்ல ராகுல் செத்பால் பேலன்ஸ் மன்னன் லைன் மேல நிப்பாருனா ஜாதவ். ஆஹாஹாஹா. கால் போயிருச்சு தம்பி, கால் போயிருச்சு.
Number five, your cross the midline.
number five அவங்க சொல்றாங்க பாருங்க, ஜெய்தீப் ஐயா நல்ல ஒசரம், அதனால கால் தாண்டிருச்சு line.
Captain Haryana ஸ்டீலர்ஸோட captain தான் அந்த பிளாக்குக்கு வந்தார்.
Raider save. One point, Bengal Warriors.
பிளாக்குக்கு வர சமயத்துல காலும் மிட்லைனை தாண்டி போனதன் காரணமாக ரெய்டர் சேஃப் என்கிற சரியான கால் அங்க வந்திருக்கு. போற போக்குல இந்த ரெண்டு அணிகளும் ஆல் அவுட்ல இருந்தும் தப்பிச்சு மோதி போராடி என்னென்னமோ பண்ணி ரெண்டு அணியுமே ஆல் அவுட்டை சந்திக்கலாங்க இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல.
Half time, change the court.
எக்ஸாக்டா அங்க பல்வாள் தேவன், இங்க பாகுபலி.
கரெக்ட், பாகுபலின் ப்ரூவ் பண்ணிட்டாரு முதல் ரேட்லயே. செகண்ட் ஹாஃபோட முதல் ரேட் ஹரியானா Steelers கிக்கோ kick Vaibhav கர்ஜேவை kick பண்ணி அவுட் பண்ணியிருக்காரு சித்தார்த் தேசாய்.
Number five out. Number five. One point, Haryana Steelers.
இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. எவ்வளவுதான் வந்து வைபவ் கர்ஜே உடம்ப உள்ள கொண்டு போயிருந்தாலும் சரியான ஒரு கிக்கு, அம்மா பெரிய காலை வச்சு என்னங்க பண்ண முடியும்? தப்பிக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் இல்ல. அழகா பாயிண்ட் சித்தார்த் தேசாய் எடுத்துக்கிட்டார். அண்ட் மக்களே, ஒரு காலகட்டத்துல முதல் முறையா ஒரு கோடிக்கு போன வீரர்.
ஒரு காலத்துல யூமும்பாவுக்கு ஆடும்போது நிறைய நம்பிக்கை கொடுத்தார். அடுத்த டாப் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு பிளேயர். பட் இன்ஜுரிஸ் ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கு அவங்களோட அவரோட வாழ்க்கையில.
அண்ட் இங்க ஸ்ரீகாந்த் ஜாதவ் பண்ணது நல்லா இருந்துச்சுங்க. கால் தட்டிட்டு இருக்கு இல்லைன்ற மாதிரி கேட்டு, இல்ல தம்பி ஒண்ணு இல்ல படலன்னு சொல்லிட்டாரு. அந்த அந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் நல்லா இருக்கு. மீண்டும் சித்தார்த் தேசாய் ரைட்டு லெஃப்ட் ரெண்டு பக்கமும் ஆடக்கூடிய ஒருத்தர். ஆனா அதிகமா லெஃப்ட்ல பாயிண்ட் எடுக்கிறார் ரைட்டை விடவும்.
இங்க ஆதித்ய ஷிண்டே வராரு. சரி அப்ப நான் வரலன்னு சொல்லிட்டு மணிந்தரே போறாரு. மணிந்தர் சிங் நாலு பேர் இருக்கும்போது எல்லா ரேடர்ஸுக்குமே கஷ்டம். இந்த வாட்டி ஒரு எம்டி ரேட்ல முடிஞ்சதுன்னா அடுத்தது டூ ஆர் டை வந்துடும். ஸோ அந்த ப்ரெஷர் லேட் ரேட்ல ஆடுறதா இல்ல ப்ரெஷர் இல்லாம ஆடுறதான்னு யோசிக்கணும். இங்க டேஷ் வந்திருக்கு, கரெக்டா வந்திருக்கா.
ஒரு செகண்ட் கண்ணசந்தாரு, அதுதான் ஒரு செகண்ட் கண்ணசந்தாரு.
Raider out. One point.
ஒரு turn போடும்போது அந்த பிளைண்ட் ஸ்பாட்ல இருந்து மோஹித் நந்தலோட அந்த மோதல் அவர் தூக்கி வெளில போட்டிருக்கு.
Haryana Steelers.
மணிந்தரா இருந்தாலும் நீங்க ஜலந்தர்ல இருந்து வந்தாலும் ஜாம் பஜார் மாதிரி உங்களை வெளில போட முடியும்னு காமிச்சிட்டாங்க இந்த மோஹித் நந்தல்.
இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரெண்டு நினைக்கிறேன். மோஹித் நந்தல் ஆரம்பத்துல ஒரு டேக்கிள் பண்ணதுக்கு அப்புறம் இங்க திரும்ப ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கார். இங்க சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் இருந்தாலும் பாயிண்டோட போறது சித்தார்த் தேசாய். மூணு பேரா குறைஞ்சிருந்தாங்க. டேக்கிள் பண்ண நினைச்சது Aditya Shinde out ஆகி போறாரு.
One point. Haryana Steelers. Number fifty-five out.
Kick பண்ண பார்த்தாங்க. ஜஸ்கீரத் வந்து அங்க லைட்டா பேலன்ஸ் விட்டார். அந்த சமயத்துலதான்
ஒரு பாயிண்ட் லீட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பக்கம் என்றது மட்டும் இல்லாமல் ஆல் அவுட் செய்யறதுக்கான அருமையான வாய்ப்பு ஹரியானா ஸ்டீலர்ஸ் பக்கம் தான். ஸோ ஆல் அவுட்டுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வரும். இதுவரையும் ஆல் அவுட் ஆகாத இரண்டு அணிகள் பயங்கரமான ஒரு போராட்டம் போய்கிட்டு இருக்கு.
Bonus point. Bengal Warriors.
போனஸ் எடுத்து ஈக்குவலைஸ் பண்ணியாச்சு. ஆனா சூப்பர் டேக்கிள்ல பாயிண்ட் எடுக்க முடியலையே. ஜஸ்கீரத் சிங்கோட முயற்சி அந்த அளவுக்கு சிறப்பா அமையல.
One point. Haryana Steelers. Number thirteen out.
பாயிண்டோட போகிறது மீண்டும் ஒரு முறை சித்தார்த் தேசாய்.
தவறான முயற்சிங்க. டபுள் ஆங்கிள் ஹோல்டுக்கு போனாதாங்க சித்தார்த் தேசாயை மடக்க முடியும். சிங்கிள் ஆங்கிள் ஹோல்ட்னா இன்னொரு கால்ல உந்திக்கிட்டு போய் விழுந்தாருனாவே மிட் லைனு. அதுதான் நடந்திருக்கு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் லீடுக்கும் வந்தாச்சு. பெருசா அதை மாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் தொட்டு உள்ள போயிருக்காரா?
Raider safe.
அதேதான், போனஸும் இருக்கு, டச் பாயிண்டும் இருக்கு.
Bonus plus one point. Bengal Warriors.
லாபியை பயன்படுத்துறது எப்படின்னு காமிச்சார்.
Number one out.
என்னங்க இது, நெவர் கிவ் அப். இது வந்து பலமுறை நம்ம கேட்டிருக்கோம். அதை செஞ்சு காட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறது பெங்கால் வாரியர்ஸ் அணி. ஆல் அவுட் சுச்சுவேஷன் வருதா, அதுல இருந்தும் தப்பிச்சு பாயிண்டோட போறார் இந்த வாட்டி சித்தார்த் தேசாய். ஆனா அந்த சப்போர்ட் டிஃபென்ஸ் கொடுக்க மாட்டேங்குது.
One point.
சூப்பர் டேக்கில பயன்படுத்தி இரண்டு புள்ளிகள் எடுக்கலாம் என்ற யோசனை இருந்தாலும் அந்த யோசனையை உடைச்சிட்டு ஒவ்வொரு முறையும் பாயிண்டோட வருது சித்தார்த் தேசாய்.
Haryana Steelers. Number nineteen out.
ஆனா பாருங்க, அவங்க கெட்ட நேரம் ஒரு ரெண்டு ரைடரா மாட்டிக்கிட்டாங்க. நித்தின்னு வேற வழி இல்லை, எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி இல்லாம போயிடுச்சு. ஒரு டிஃபெண்டர் வந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். சப்ஸ்டியூட்டும் அதிகமா நீங்க பண்ண முடியாது, சிக்கலை கொடுக்கும் கடைசி நிமிஷங்கள்ல. ஓ, ஸ்ரீகாந்த் ஜாதவுக்கு சுத்து போட்டுட்டாங்கோ.
Raider out.
தரமான ஏரியா, அந்த பிளைண்ட் ஸ்பாட்.
Bonus point. Bengal Warriors.
ஒரு ரைடர் எங்க பாக்குறாருன்றதையும் Defender பார்க்கணும், பார்த்தாங்க.
All out one plus two, three points. Haryana Steelers.
bonus மட்டும் Bengal வாரியர்ஸுக்கு. ஆல் அவுட்டுக்கான புள்ளிகள் Haryana ஸ்டீலர்ஸுக்கு வந்தாச்சு.
All in Bengal Warriors.
போனஸ் வாய்ப்பு இருக்கு. போனஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக டச் பாயிண்டே எடுத்திருக்காருங்க.
One point, Bengal Warriors. Number one out.
அதுவும் நவீன் குண்டு. இங்க ஆல் அவுட்டை தவிர்த்தே ஆகணும் பெங்கால் வாரியர்ஸ். அதுக்கு டச் பாயிண்ட் வேணும். போனஸ் கொடுத்துருவாங்க. போனஸ் எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். பட் மணிந்தர் என்ன செய்ய போறார்? போன வாட்டி ஒரு ஆல் அவுட் சுச்சுவேஷன் இருந்து காப்பாத்தினவர். ஹரியானா ஸ்டீலர்ஸோட டிஃபென்ஸ் கேர்ஃபுல்லா இருக்கணும். Especially Mohit Nandal, jersey number twelve போட்டவர் நல்லா பாத்துங்க. அவர் தாங்க போட்டாரு டாக்கில். ஜெர்சி நம்பர் டுவெல் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவரோட டாக்கிள் நிகழ்ந்திருக்கு, சக்சஸ் கிடைச்சிருக்கு.
Raider out. Bonus point, Bengal Warriors.
இரண்டாவது ஆல் அவுட்டை சந்திக்கிறாங்க பெங்கால் warriors அணி.
All out bonus to three points, Haryana Steelers.
எதிர்பார்க்கல அந்த நேரத்துல மனிதர் எஸ்கேப் ஆயிட முடியும், யாராச்சும் அவசரப்படுவாங்க, கொஞ்சம் நமக்கு Point கிடைக்கும் நம்பினாரு.
All in, Bengal Warriors.
ஆனால் இங்க சுலபமா அந்த ஏரியாவை ஆஹ் வாய்ப்பே இல்லை, உன் கண்ணுக்கு முன்னாடி வர உன் காலை லாக் பண்றேன்னு சொல்லிட்டு மனிதரை லாக் பண்ணிட்டாங்க Haryana.
Time out, Bengal Warriors.
Tamil Thalaivas இன்னும் எத்தனை ஆட்டங்கள் ஜெயிக்கணும் அந்த பிளே ஆஃப் கனவு நனவாகிறதுக்குன்னு கேட்டிருந்தாரு. மீதம் இருக்கிற போட்டிகள்ல மினிமம் நாலு ஜெயிக்கணும் மக்களே, அது முக்கியம். ஏன்னா போன வருஷம் அறுபது அறுபத்தி மூணு அறுபத்தாறுன்ற ரேஞ்சில் கட் ஆஃப் ஓடிட்டு இருந்துச்சு. நாம் இப்ப நாற்பது புள்ளிகள்ல இருக்கிறோம். மனசுல வச்சுக்கங்க, கணக்கு நீங்க போட்டுக்கங்க. ஜஸ்கீரை தள்ளி விட்டு போறாரு.
One point, Haryana Steelers.
அதான் ஒருத்தர் கேட்டார்லே, ஒரு ரசிகர் கேட்டார்லே அதை பத்தி.
Number thirteen out.
Dream Eleven game changer winner இவர் தான். ஓ ஓ என்ன பாரு, ஓ ட்ரீம் லெவன், ம் ஓகே thank you.
ஆ அதுல மட்டும் நீங்க பார்க்க கூடாது, மத்தவங்க தொட்டு தூக்குனாங்க இல்லையா, அட்லீஸ்ட் அவர் முயற்சியாவது பண்ணாரு.
ஆக்சுவலா இன்னைக்கு டிஃபென்ஸ் ஒர்க் ஆகல. அதுதான் பெங்கால் வாரியர்ஸோட ஸ்டோரி என்னன்னா, இன்னைக்கு சுத்தமா டிஃபென்ஸ் ஒர்க் ஆகல.
Number seven out. One point, Bengal Warriors.
Haryana stealers இதே மாதிரி முடிச்சிட்டாங்கன்னா நாலாவது இடத்துக்கு குதிச்சு போயிருவாங்க. பட் போற போக்குல பாயிண்ட்ஸ் எடுக்கிறது பெங்கால் வாரியர்ஸ். சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு, சூப்பர் டாக்கிள் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணி ஒரு சின்ன தவறு, ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
One point, Bengal Warriors.
அதன் காரணமாக Nitin Kumar super டாக்கிள்ல ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு பாயிண்ட் இல்லைன்றது ரொம்ப ரொம்ப அதிசயமா இருக்குல்ல.
Number eighty-eight out.
அவங்களும் டயர்டா இருப்பாங்க இல்லையா. இந்த பக்கம் ஷார்ட்லூவும் ஆடினா என்ன ஆகும்னு காட்டுறதுக்காக பார்க்க போறோம். நாற்பது நிமிஷம் ஆக்ஷன் பேக்ட் கபடி வேணும், அதுக்காக பார்க்க போறோம். வந்துட்டாருங்க உடுப்பா, மேட்ச் முடிச்சு okay no problem அப்படின்ட்டாரு Maninder.
One point, Bengal Warriors. Number five out.
என்ன கால்குலேஷனா இருந்ததுன்னா, வேகமா போய் ஒரு பாயிண்ட் எடுத்து ஒரு டூஆடை வரும். ஏன்னா அடுத்தது டூஆடை ரேட் Haryana ஸ்டீலர்ஸுக்கு ஆல் அவுட் ஆயிருந்தாங்கன்னா பக்கத்துல வந்திருப்பாங்க, த்ரீ பாயிண்ட்ஸ் கிடைச்சிருந்திருக்கும்.
Match over.
பட் இருந்தாலும் தோத்து இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். ஐந்து புள்ளிகள் வித்தியாசத்தில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணி மற்றும் ஒரு வெற்றி. இந்த வெற்றியுடன் நாலாவது இடத்துக்கு குதிச்சிருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ் அணியை மீண்டும் ஒருமுறை வீழ்த்தி இந்த சீசன்ல டபுள் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க Haryana Steelers. What a performance! ரேட்ல இருபத்தி எட்டு புள்ளிகள், டாக்கிள்ல எட்டு புள்ளிகள் அண்ட் இரண்டு முறை ஆல் அவுட் டீம் நிகழ்த்தி டாமினேட் பண்ணியிருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்.